இதற்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் யார் விளக்கம் சொன்னார்கள் என்னுடைய சமூகத்தில் தூதரின் சமூகத்தில் இறுதியாக வரக்கூடிய மக்கள் அந்த குருன் அந்த காலத்திற்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் என்ன செய்வார்கள் அபா தொழுகையை பாழாக்குவார்கள் அப்பா தொழுகையை வீணடிப்பார்கள் தொழுகை வீணடித்தால் என்றால் என்ன தொழுகை விடுவார்களா இப்ப அப்பாஸ் வந்தா சொன்னார்கள் அபா உலா என்றால் தொழுகையை அதனுடைய நேரத்தில் இருந்து தவற விடுவார்கள் கமல் ஜசா இவர்களுடைய கூலி என்ன ஃஸௌஃபயல் கவுன غய்யா غய்யா என்ற நரக ஓடையில் இவர்களை எல்லாம் ஒன்று குடுவான் غய்யா நரகத்தின் ஒரு ஓடை நரகத்துடைய சீலும் சலமும் நரக நெருப்புடைய சூடு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஓடை غய்யா நரகத்தில் இவர்களை ஒன்று குடுவான் சஹித் இப்னு முஸைப் சஹாபாக்களுடைய மானவர் சொல்கிறார் அது என்றால் ஐயோ தொழுகையை தாமதப்படுத்துவார்கள் எப்படி சலாத்து துஹரை தாமதப்படுத்துவார்கள் அசரு வக்து வரும்பறை அசரை தாமதப்படுத்துவார்கள் அடுத்த வக்து வரும்பறை இப்படி வக்தை தவறித் தொழுவார்கள் தமிழ் தசா கூலி என்று கூலி என்று ஐயா என்ற நரகம் அல்லாவுடைய தூதரை சாலிஹ் இப்னு நபி நோக்கஸ்கிட்டார்கள் சஹாத கேட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதரே அல்லதீன ஹுமா அன் ஸலாத்திஹி சாஹூன் தொழுகையிலிருந்து புறமுகம் தொழுகையிலிருந்து பொழுது இருப்பார்கள் இன் அல்லாஹ் குர்ஆனே இவர்கள் யார் தூதர் சொன்னார்கள் ஹுமுல் லதீன யுஅخيرூன யுஅخيرூன ஸலாத்தை அன் வக்திஹா இவர்கள் யார் என்றால் இவர்கள் தொழுகையுடைய நேரத்தை தாமதப்படுத்துவார்கள் رسولنا لكم محمد رسول الله صلى الله عليه وسلم يقول يا فويل للمسلمين ان تولغيا ان ويل ان لا اله الا الله يا ايها الذين امنوا لا تلهكم اموالكم ولا اولادكم عن ذكر الله காசீரோ ஈமான் கொண்டவர்களை உங்களுடைய செல்வமோ உங்களுடைய குழந்தைகளோ எதுவும் உங்களை அல்லாஹவின் நினைவிலிருந்து திருப்பி விட வேண்டாம் அப்படி திருப்பி நான் நஷ்டவாளிகளாக வாதி விடுவீர்கள் அகலும் தஸ்ஸீருடைய எல்லோரும் தஸ்ஸீர் கலையுடைய விரிவுரையாளர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள் இங்கே அல்லாஹ் அல்லாஹில் நினைவை விட்டு திருப்பி விட வேண்டாம் என்று சொல்கிறானே அல்லாஹ்வின் நினைவை விட்டு உங்களை திருப்பி விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுவது தொழுதை உங்களுடைய குழந்தைகளோ உங்களுடைய செல்வமோ அல்லாவின் நினைவை விட்டு உங்களை திருப்பி விட வேண்டாம் என்றால் தொழுகையை விட்டு திருப்பி விட வேண்டாம் தொழுகையை விட்டு உங்களுடைய செல்வம் உங்களுடைய குழந்தை உங்களுடைய குடும்பம் உங்களை திருப்பினால் நஷ்டவாதிகளாக மாறிவிடுவீர்கள் யோசித்து பாருங்கள் தொழுகையை விடுபவர்களை சிந்தித்து பாருங்கள் தொழுகையை தாமதப்படுத்துவோகளை அவர்களை சிந்தித்து பாருங்கள் தொழுகையை தாமதப்படுத்தினாலே ஒய் என்ற நரகம் கையா என்ற நரக ஓடை சக்கர என்ற நரகம் அவர்களுக்கு உரித்தாகும் என்றால் தொழுகையை தவறவிட்டால் என்ன கதி தொழுகையை தவறவிட்டால் என்ன கதி தொழுகையை தவற விடுபவன் அல்லாஹுடைய சாதத்திற்குரியவன் கேட்டுக்கொள்ளட்டும் இந்த சமூகத்துடைய வாலிபர்கள் கேட்டுக்கொள்ளட்டும் இந்த சமூகத்துடைய பெண்கள் கேட்டுக்கொள்ளட்டும் இந்த சமூகத்திலே பத்து வயதை கடந்த எல்லோரும் புத்தி சுவாயுதம் புத்தி புத்தி உள்ள வயதை கடந்த ஹைதுடைய காலம் இல்லாத நிசாசுடைய காலம் இல்லாத பெண்கள் ஆண்கள் எல்லோரும் கேட்டுக்கொள்ளட்டும் தொழுகையை விடுவது கொலையை விட கொடிய குற்றம் தொழுகையை விடுவது விபச்சாரம் செய்வதை விட கொடிய குற்றம் தொழுகையை விடுவது திருட்டை விட சூதை விட அல்லாவுடைய மார்க்கத்தின் மிகப்பெரிய அடிதம் சிறுக்கு செய்வதற்கு பிறகு மிகப்பெரிய குற்றம் பலர் அறிவதில்லை ஆம் ஆயிரம் ஆயிரம் ஆதாரங்களை எடுத்துச் சொல்லலாம் தொழுகையை விடுவது சிற்கு குபுர்தான் மாற்று கருத்து கிடையாது தொழுகையை வேண்டுமென்றே நேரம் இருக்கிறது என்று தெரிந்தும் மறதி இல்லாமல் அசதி இல்லாமல் தொழுகையை வேண்டுமென்றே விடுபவன் காபிர் மாற்று கருத்து கிடையாதுங்க இவனு கையும் ரஹ்மகுல்லா தொழுகையை விடுவதுடைய சட்டங்கள் இந்த ஒரு கித்தாபை எழுதியிருக்கிறார்கள் அந்த கித்தாபுடைய பெரும் பகுதி தொழுகையை விடுபவன் காசு என்பதற்குரிய ஆதாரங்கள் ஆதாரம் வேண்டுமா தொழுகையை விடுபவன் காசி என்பதற்கு ஆதாரம் வேண்டுமா எடுத்துக் கொள்ளுங்கள் கேட்டுக் இந்த சமூகத்திலே வாழக்கூடிய எல்லோரும் தலைவர்கள் அரசர்கள் கம்பெனியின் நிர்வாகிகள் கம்பெனியின் முதலாளிகள் கம்பெனியின் வேலையாளிகள் கம்பெனியின் ஊழல் ஊழியர்கள் குடும்பத்தின் தலைவன் குடும்பத்தில் பத்து வயதை கடந்த குழந்தை பெண் என எல்லோரும் கேட்டுக் ஆதாரங்களே முதலாதாரம் புறானில் இருந்து சூரத்துள் கலமுடைய பத்தாவது வசனம் அஃபனஜஅலுல் முஸ்லிமீன கல் முஜ்ரிமீன் முஸ்லிம்களை முஜ்ரிம்களாக முஸ்லிம்களை முஸ்லிம்கள் முஜ்ரிம்களை போன்ற பாதிகளைப் போன்ற முஸ்லிம்களை நாம் ஆக்குவோமா அவர்களுடைய தண்மைகளை அல்லாஹ் விலக்கிக் கொண்டு இருக்கிறார் மாலக்கும் கைஃப தஹ்குமூன் எப்படி நீங்கள் இவர் இருவரையும் ஒருவர் என்று ஒப்பிடுகிறீர்கள் முஸ்லிம் வேறு முஜ்ரிம் வேறு அவர்கள் எப்படி தன்மை தெரியுமா மறுமையில்

ஆரோக்கியமோடு இருக்கும் பொழுது சுஜூது செய்ய அழைப்பு கொடுக்கப்பட்ட பொழுது மறுத்தார்கள் அழைப்பு கொடுக்கும் பொழுது வேலையை பார்த்துக் கொண்டிருந்தான் மீட்டிங்கில் உட்கார்ந்து கொண்டிருந்தான் தொழில் இருந்து கொண்டிருந்தான் விளையாட்டில் ஈடுபட்டு தொலைக்காட்சிகளுக்கு முன்னால் இருந்தால் திருமண நிகழ்ச்சிகள் அல்லது தங்களுடைய வீட்டுடைய தொழில்கள் வீட்டுடைய நிகழ்ச்சிகள் என்று அவர் தன் வாழ்வை ஆக்கினார் இப்படி அல்லாவிற்கு சுழுது செய்ய மறுத்தவர்களை நாளை மறுமையில் சுயது செய்ய தயாராகும் பொழுது தங்களுடைய முதுகை சாய்க்க முடியாது நெற்றியை அந்த வைக்க முடியாது சொக்கவாதிகளா இவர்கள் முஸ்லீம்களா அல்லாஹ் இவர்களை முஜ்லிம் என்கிறான் முஜிலி படித்து பாருங்கள் இரண்டாவது ஆதாரம் சுர முத்தத்தேர் பதினோராவது அவசரம் சொர்க்கவாதிகள் கேட்பார்கள் காலு லிம சலக்கக்கும் ஸ்ரீ சகர் சக்கர என்ற நரகத்திலே உங்களை கொண்டு வந்து சேர்த்தது எது ம சலக்கக்கும் ஸ்ரீ சகர் நரகவாதிகள் சொல்லுவார்கள் நாங்கள் விபச்சாரமை செய்வோம் என்று சொல்ல மாட்டார்கள் நாங்கள் கொலை செய்வோம் என்று சொல்ல மாட்டார்கள் நாங்கள் மறுமையை நம்பிக்கை கொள்ளாமல் மறுமை வருமென்பதை நம் ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்ந்தோம் என்று சொல்வதற்கு முன்னால் எல்லாம் அவர்கள் சொல்லுவார்கள் காலு லென்னக்கும் மின்னல் முசல்லி நாங்கள் தொழக்கூடியவர்களாக இந்த பூமியில் இல்லை என்று சக்கரண்ட நரகம் மூன்றாவது ஆதாரம் சுரா தோவாவுடைய பதினோராவது வசனம் முஸ்லிம்கள் யார் சிறுக்கில் ஒருவன் தொகை ஏற்றுக் கொள்ள வேண்டும் என்றால் ஒருவனை போரில் கொலை செய்வதிலிருந்து விலக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அவன் தௌபா செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் எடுத்துக் கொள்ள வேண்டும் அப்படி இருந்தால்தான் சித்தி அவர் யார் உங்கள் மார்க்க சகோதரன் என்ன சொல்ல வருகிறான் ஒரு முஷ்

எல்லா சஹாபாக்களும் வபுபக்கரை கொஞ்சம் நிதானமாக சுமாதிர் பூபக்க சுன்னாகரின் உயிர் இந்த பூமியில் உயிரோடு இருக்கும் வரை இந்த தீவில் குறைவை ஏற்படுத்த விட மாட்டேன் இவர்கள் தொழுகையும் ஜக்காத்தையும் பிரித்துப் பார்க்கிறார்களா தொழுகையும் ஸக்காத்தையும் பிரித்து பார்ப்பவனுக்கு எதிராக நான் போர் செய்வேன் ஆதாரமுக்கு ஓதினார்கள் இந்த குரானுடைய வசனத்தையும் ஒரு ஹதீதையும் எடுத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் சுவையிலுள்ள முசல்லே ஆதாரம் آدارم فخلف من بعدهم خلف عضاء السلاة صلاة مريم بڑی بسلم اللہ اکبر جمیع العلماء علماء کردے وٹو مٹو کتا بم سلی گردے قریبا سفیان الثوری رحمہ اللہ عبداللہ ابن مبارک رحمہ اللہ امام مالک امام محمد امام شافعی وہ کردے தொழுகையை விடுபவன் தான் தொழுகையை விட்டது குற்றம் என்று தெரிந்து செய்து விலகாமல் இருந்தால் அவன் தலை விட்டப்பட வேண்டும் இருந்தால் இஸ்லாமிய நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய நாடாக இருந்தால் தலை அவளுக்கு ஒரு முஸ்லிமான பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கக்கூடாது ஒரு முஸ்லிமான பெண் தொழுகை இல்லாதவரோடு வாழக்கூடாது கூடாது அறிவுரை செய்ய வேண்டும் எச்சரிக்கை செய்ய வேண்டும் இணைவூட்ட வேண்டும் உலமாக்களுடைய அறிவுரையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அதற்கு பிறகும் தன் கணவன் தொழுகையை எடுத்துக் கொள்ளவில்லை என்றால் இந்த உண்மத்துடைய சமூகம் கேட்டுக் கொள்ளட்டும் தொழுகை உள்ள ஒரு முஸ்லிம் பெண் வாழ்வதற்கு அனுமதி கிடையாது மிகப்பெரிய பாவம் மிகப்பெரிய குற்றம் இருக்கலாம் கருத்து வேறுபாடு இருக்கலாம் அவர் உங்களுடைய ஆதாரங்களை கொண்டு வரலாம் ஒரு கூட்டம் என்று சொல்லும் இன்னொரு கூட்டம் ஃபுசூஃப் என்று சொல்லும் அவ்வளவுதான் ரெண்டுமே இஸ்லாமிய மார்க்கத்தில் எல்ல மீறிய பாவம் எதை எடுத்துக்கொள்ள முடியுங்க குசூப்பையா குஃப்ரையான் இந்த ரெண்டு எடுத்துக்கொண்டாலும் ஒரே வழிதான் தான் நேராக போய் செந்தர்லாம் லா ஹை லாஹு வை சரி ஷஹா இமாம்புளுடைய ஃபத்துவா கே கவனம் சஹாபாக்களுடைய ஃபத்துவா கேப்போம் என்னன்னு சொல்லி ஒட்டுமொத்த சஹாபாக்களும் ஒன்று கூடுகிறார்கள் குறிப்பாக ஹுரைராவின் தலைமையில் அப்துல் ரஹ்மானுடைய தலைமையில் தலைமையில் அபு தர்தாவின் தலைமையில் அபூதரின் தலைமையில் அபூபக்கரின் தலைமையில் எல்லோரும் சொல்லுகிறார்கள் தொழுகையை வேண்டுமென்றே விடுபவன் சொன்னார்கள் நான் அறியவில்லை சகாபாக்களில் இந்த கருத்துக்கு மாற்றமாக இருந்தவரை الله اكبر